ஏங்க இது சொல்லி இங்கே வந்தீங்க ஆமா பார்க்கறதுக்கு லட்சணமா இருக்குமே தவிர செமிக்கிராக்கு செமிக்கிராக்குன்னா அட அரளு சொல்லுங்க அய்யய்யய்யோ என்னால் நம்பவே முடியலையே ஐயா போன வாரம் இப்படித்தான் நாலு பேர் வந்து குடிக்கிற தண்ணியை இருக்கிற கேட்டாங்க இந்த பொண்ணு நான் காட்டுறேன்னு சொல்லி ஒரு கணக்கை காமிச்சு நாலு பேரும் தள்ளி விட்டுருச்சு அய்யய்யோ இல்லை போய் பொய் இதை சொல்றதுக்கு நம்பாதீங்க இந்த மாதிரி எல்லாம் டப்ப டப்பா வாங்க நான் வேண்டாம் வாங்க எல்லாரும் ஏறுங்க முதல்ல மாமா ப்பா இவருக்கு யாரு இனிப்பு கொடுத்தாரு இனிப்பு கொடுத்தது யாரு இவர் தாத்தா பாவம் ஜாங்கிரி குடுத்தேன் கொடுத்தேன் இல்லப்பா விஷமே விஷத்தை முறிக்கிற மாதிரி இவன் கொடுத்த இனிப்பு இவரை காப்பாத்திருச்சு பத்து வருஷத்துக்கு இவங்க சாதே இல்ல அய்யோ!

ரெண்டு பேரும் ஒன்னாவே ஜெயில இருந்தோம் ஆளுக்கு அரை தம் ஒன்னாவே வெளிய வந்தோம் நல்லா யோசனை பண்ணி நான் எங்க எப்படி இருக்க வேண்டியவன் உன் பேச கேட்டுதான்டா நான் ஊமையா நடிச்சேன் உன்னை ஜாங்கிரி குடுக்க சொன்னது நடந்து போச்சு சுருட்டிகிட்டு கிளம்ப நான் தான் அவன் கண்ணத்தோட வச்சு போட்டோ

ரங்கராஜ் வீட்டு பக்கம் போனியா அவர் இருக்காரா ஏய் என்ன விஷயம் அவருக்கு டவுன்ல இருந்து வேலை விஷயமா ஒரு லெட்டர் வந்திருக்கு அத கொடுக்கணும் என்கிட்ட கொடுங்க நானே கொடுத்துறேன் இது ரெஜிஸ்டர் லெட்டர்மா அவர்தான் கையில போடணும் யோ இந்த ஊருக்கே தெரியும் நான் தான் அவருக்கு பொண்டாட்டி ஆக போறேன்னு நான் போட்டா செல்லாதோ கூடியானா அப்பா பெரிய வாயாடி பாரு

எங்க பிறப்பிட்டீங்க நம்ம வள்ளியம்மா மகளுக்கு குழந்தை பிறந்திருக்கு நாங்க போய் பாத்துட்டு வந்துடுறோம் அப்ப வீட்டுல யாருமே இல்லையா தங்கரசு கணத்தடியில தான் குளிச்சிட்டு இருக்கான் நாங்க போயிட்டு சீக்கிரமா வந்துடுறோம் அக்கா ஒன்னும் அவசரம் இல்ல நிதானமா வாங்க

சரிங்க இல்ல ரெண்டு ஜோடி இருக்கு நல்லதா என் பேரங்கால போட்டு விடுங்க சரிங்கய்யா அவருக்கு அவருக்குறியா நல்லது குத்திப்பா வேணா வேணா

கட்டிட்டு வந்திருக்கேனே தெரியலயா அதுக்கு என்னவா நல்லா பாத்து சொல்லுங்க இந்த கண்ணம்மாவே நீங்க பாத்து ரசிக்கிட்டே மதுர தீமையில மீனாட்சி கோவிலில, கல்யாணம் பண்ணிக்கொள்ளுவோ, கொள்ளுவோம் என் பொண்ணம்மா சொல்லாம